Hi friends, welcome to my channel. முக அழகு என்பது அனைவருக்கும் முக்கியமானது. இதனால் நம்ம எல்லோருமே முகத்தை பளபளப்பாகவும் வெண்மையாகவும் வைத்திருக்க பல வழிகளை நம்ம கையாளுவோம். அதனால் எல்லாருக்கும் பயனுள்ள ஒரு அழகு குறிப்பு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த வித செலவும் இல்லாமல் வீட்டில் இருக்கும் மூன்றே மூன்று பொருட்களை பயன்படுத்தி எவ்வாறு முகத்தை பளபளப்பாகவும் வெண்மையாகவும் வைத்திருப்பது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபேஸ் பேக் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள், முதல்ல நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு க்ளீன் பவுல் எடுத்தாச்சு. அதில் எலுமிச்சை சாறு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு இல்லைன்னா நமக்கு தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கணும். நான் முதலாவது 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா காஃபி பவுடர் 1 டீஸ்பூனுக்கு முதல்ல நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வேணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். காஃபி பவுடர் எந்த பவுடர் ஆனாலும் பரவாயில்ல. அதுக்கப்புறமா மஞ்சள் தூள். எப்போதுமே நம்ம ஃபேஸுக்கு யூஸ் பண்ணும்போது கஸ்தூரி மஞ்சள் தூளாக இருந்தால் ரொம்ப நல்லது. கஸ்தூரி மஞ்சள் தூள் தான் நமக்கு ஃபேஸுக்கு நல்ல எஃபெக்டாக இருக்கும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ இது மூணையும் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்படி மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா திரும்பவும் நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்து பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்லா பிடிக்கும் ஃபேஸில். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா மூணையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துக்கிட்டு ஃபேஸை நல்லா கழுவிக்கிட்டு சுத்தமாக கழுவிக்கணும். ஃபேஸை கழுவுனதுக்கு அப்புறமா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கணும். நல்லா ஃபேஸ் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 to 15 minutes நீங்கள் விட்டுட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆகும். ஃபேஸ் முழுக்க நல்லா ட்ரை ஆகும். ட்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா குளிர்ந்த தண்ணீரில் நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சி விடுங்க.
இப்படியே நீங்கள் வாரத்துக்கு 3 முறை செய்து வருவதன் மூலம் முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், அழுக்குகள் எல்லாம் நீங்கி முகம் வெண்மையாகும், நல்ல பளபளன்னு இருக்கும். அதற்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் இந்த மஞ்சள் தூள், காஃபி பவுடர், லெமன் ஜூஸ். வெறும் மூணே மூணு பொருட்கள் தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு பியூட்டி டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.